அனைவருக்கும் வணக்கம். pg trb ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தேர்விற்கு இருக்கக்கூடிய நாற்பது நாட்களை சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இனிமேல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே நமக்கு மிக மிக முக்கியமான நாட்கள். ஏன்னா நம்ம புதிய பகுதிகளையும் நன்கு படித்து ரிவிஷன் செய்யணும், ஏற்கனவே படித்து முடித்த பகுதிகளையுமே ரிவிஷன் செய்யணும். அதன் பிறகு ரிப்பீட் ரிவிஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு ரிப்பீட் ரிவிஷன் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து தேர்வு நாளன்று டவுட்ஸ் வந்து வரவே வராது. நம்ம ரிப்பீட் ரிவிஷன் வந்து கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷனா அந்த ஆப்ஷனா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ரிப்பீட் ரிவிஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. காலத்தை வீணடிக்காமல் கவனச்சிதறல் இல்லாமல் முழு கவனத்தையும் தேர்வின் மீது செலுத்துங்கள். கண்டிப்பாக உங்களால் நூறு சதவீதம் உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். நமக்கு நாற்பது நாட்கள் இருக்கு. பார்ட் ஏ பார்ட் பி ரெண்டுமே நம்ம கம்ப்ளீட்டாக படிச்சாகணும். பார்ட் ஏவை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இன்னுமே அலட்சியமாக இருக்காங்க. நம்ம கூட இப்போ நேற்றைய தினம் இந்த கூகுள் ஃபார்மில் ஒரு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கான ஒரு டெஸ்ட்டு லிங்க் கொடுத்துருந்தேன். அதில் அட்டன் பண்ணி பார்த்து ஐம்பதுக்கு எவ்வளோ மார்க் வருது அப்படின்னு உங்களை சுய பரிசோதனை செஞ்சுக்க சொன்ன கொஞ்சம் கடினமான வினாக்கள் தான் நம்ம செட் பண்ணியிருந்தோம். ஏன்னா டிஆர்பியில் கேட்கப்பட்டதுன்னா கொஞ்சம் எளிமையாக தான் இருந்தது. இருந்தாலும் இந்த டைப்பில் நம்ம கொஷின் கேட்டாலுமே நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்ம பாஸ் பண்ணுற அளவுக்கு உங்களை வந்து தயார் பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து அலட்சியமாக இருக்காங்க. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து இருபது மார்க்கு தானே எல்லாராலுமே எடுத்துட முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனால் நீங்களும் நம்பணும்னா படிக்கணும். இப்போ நான் வந்து படிக்கும்போது நன்கு புரிந்து கொண்டு படித்ததால் எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்குது. நீங்களும் உங்களுக்கும் அதான் சொல்கிறேன், தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்குன்னு ஒரு அரை நாள் ஒதுக்குங்க. தனி அறையில் கவனச்சிதறல் இல்லாமல் உங்களுக்கு நல்ல சூழ் சூழல் இருக்கணும். கண்டிப்பாக எந்த விதமான இடையூறுகளுமே இருக்கக்கூடாது. ஒரு அரை நாள் தனியாக டென்த்து புக்கை வச்சு படித்து பாருங்க, போதும். படித்து முடிச்சுட்டு எந்த தேர்வு வேணாலும் அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். அடிப்படை இலக்கணம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியணும். பார்ட் ஏவில் எந்த புக்கு படிக்கிறது, இதில் நிறைய பேருக்கு வினா இருக்கலாம். ஆனால் இதற்கான பதில் வந்து யாராலுமே சொல்ல முடியாது. டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு கேட்டாலும் அவங்க வந்து வெப்சைட்டை செக் பண்ணுங்க அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்லுவாங்க. என்னுடைய சஜஷன் மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய அந்த ஒன்பது இயல்களுமே பார்த்துக்குங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த கூடுதலாக இருக்கக்கூடிய அந்த நான்கு சப்டாபிக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். நான் சொன்ன இந்த அரை நாள் போதும் உங்களுக்கு. முழுவதுமாக பழைய புத்தகம் புதிய புத்தகத்தையுமே நம்ம ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துட்டோம்னா போதும். இலக்கணமே நல்லா பாருங்க. இது வரைக்கும் டிஆர்பியால் நடத்தப்பட்ட எட்டு கொஸ்டின் பேப்பருமே நம்ம சேனல்ல உங்களுக்கு வந்து பிளேலிஸ்ட்ல pg trb ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கு. அதையும் நீங்கள் கொஞ்சம் பாருங்க.
இந்த கொஷின் தான் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஐடியா வந்து இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் கிடைச்சிரும். இந்த டூ மார்க்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மொதல் இருபது வினாக்களுமே டூ மார்க் கொஷின். நமக்கு வந்து கூடுதலாக அரை மணி நேரம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது அரை மணி நேரத்துக்கு முன்பாகவே நம்ம முடிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணுமே தவிர, நீ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் நீங்கள் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் எடுத்துட்டீங்கன்னா நம்ம நினைச்ச மாதிரி வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வு வந்து சிறப்பான முறையில் தேர்வு எழுத முடியாது. அதனால் பார்ட் ஏவுக்குன்னு தனியாக ஒரு அரை நாள் உட்காந்து டென்த்து புக்கை வந்து ரெஃபர் பண்ணி முடிச்சிருங்க. இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லாம் பாருங்கள். இப்போ நம்ம கூட நேற்று இந்த லிங்க் கொடுத்துருந்தோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் பேர் தான் எழுதி பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு அகாடமியில் போட்டாங்கன்னா லட்சக்கணக்கான பேர் எழுதி பார்க்குறாங்க. இப்போ நான் உங்களுக்காக தான் கொஞ்சம் இப்படிலாம் புக்கை வச்சுக்கிட்டு லைன் பை லைன் பார்த்து தான் உங்களுக்கு அந்த கொஷின் பேப்பர் எடுத்தேன். என்ன பண்ணுறது, நம்ம வந்து ஒரு இலவசமாக கொடுத்தா எல்லாருமே ஒரு அலட்சியப்படுத்துகிற மாதிரி தான் இருக்காங்க. பரவாயில்ல, நமக்கு ஒரு ஆசிரியர் வந்து இதனால் பலன் பெற்றாலே எனக்கு போதுமானது. அந்த இலக்கை வைத்து தான் நான் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கேன். புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கம்மிங் வெட்னஸ்டே உங்களுக்கு வந்து பார்ட் ஏவுக்கான மறுபடியும் அந்த கூகுள் ஃபார்ம் டெஸ்ட் லிங்க் வந்து கொடுக்குறேன். அதற்குள்ளாக தயவு செய்து எல்லாருமே நீங்கள் டென்த்து புக்கை ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்து முடிச்சிருங்க. புக்கில் இருந்து தான் முழுவதுமாக உங்களுக்கு வந்து வினாக்கள் கேட்பேன். எளிமை, கடினம், கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கிற மாதிரி தான் வினாக்கள் கேட்பேன். கண்டிப்பாக அதுவும் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். பார்ட் ஏவை முடிச்சுட்டு தூக்கி போட்டுருங்க. கடைசியாக படிச்சுக்கலானுங்கிற எண்ணம் இருந்ததுன்னா அதை அடியோடு மறந்துடுங்க. கடைசியாக படிச்சுக்கலாம் படிச்சுக்கலாம்னா நம்ம படிக்கவே மாட்டோம். அது கடைசியில் போகிற போக்கில் ஒரு முறை பார்த்துட்டு போவீங்க. அது தேவையற்ற மன உளைச்சலை தான் உங்களுக்கு ஏற்படுத்தும். கடைசியாலாம் படிக்க வேணாம், முன்பாகவே படித்து முடிச்சிருங்க. புதன்கிழமை உங்களுக்கு ஒரு டெஸ்ட் லிங்க் கொடுக்க போகிறேன், அதுக்கு முன்னாடியே படித்து முடிச்சிருங்க, அவ்வளோதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பார்ட் பி. பார்ட் பியில் நம்ம மேஜர், எஜுகேஷன், ஜிகே எல்லாமே இருக்கும். நம்ம என்ன செய்வோம், நம்ம மேஜர் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அதில் ஒரு சில டாபிக்லாம் இதெல்லாம் வராது, இந்த யூனிட்லேருந்துலாம் ஏற்கனவே கேட்கல அப்படிங்கிற மாதிரி ராங் கால்குலேஷன் என்றைக்கும் நம்ம கொடுக்கவே கூடாது. ஏன்னா ப்ளூ பிரிண்ட் வந்து ஒரு யூனிட்ல இத்தனை கேள்வி தான் கேட்கணுங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு யூனிட்ல சுத்தமாக கேள்வி கூட கேட்காமலாம் போயிருக்காங்க ஒரு சில பாடங்களில். அதனால நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையுமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணிட்டு தான் போகணும். எதையுமே நம்ம படிக்கலைங்கிற ஒரு கான்செப்டோட போகவே கூடாது. இப்போ ஒரு சில கான்செப்ட் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கா, உங்களால் முடிஞ்சதாவது ஒரு கிளான்ஸ் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்குள்ளார ஒரு திருப்தி கிடைச்சிரும். பரவாயில்ல, நம்ம படிச்சதுலேருந்து கண்டிப்பாக கொஷின் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு உங்களால் முடிஞ்சதை படிங்க. எஜுகேஷன் அப்படி தான், எந்த புக்ஸ் படிக்கிறது அப்படிங்கிறதுலாம் வேணாம். உங்ககிட்ட என்ன புக் இருக்கோ, மெட்டீரியல் இருக்கோ அதையாவது முழுமையாக படிச்சுட்டு போங்கிறது என்னுடைய கருத்து. ஜிகே பார்த்தா நீங்கள் சோசியெல்லாம் எங்கே போய் படிக்கிறது அப்படின்ட்டு நிறைய பேர் படிக்கிறதே கிடையாது. அப்படிலாம் கிடையாது. டென்த்து புக்கை வச்சுக்கிட்டு சும்மா ஒரு கிளான்ஸாவது ரீட் அவுட் பண்ணிட்டு போங்க. எதுவுமே நம்ம படிச்சுட்டு போகாமல் போகிறதுக்கும் ஒரு முறையாவது பார்த்துட்டு போகிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம கடைசியாக படிச்சுக்கலாம் கடைசியாக படிச்சுக்கலாம், இந்த இதுலேருந்து டாப்பிக்கில் வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து நமக்குள்ளார இருந்தோம்னா இன்னும் நம்ம படிக்கல படிக்கலன்ட்டு ஒரு தேவையற்ற டென்ஷனோட ஒரு பயத்தோடு தான் தொடர்ந்து நீங்கள் படிப்பீங்க. ஆனால் உங்களால் முடிஞ்சதாவது படிச்சிட்டிங்கன்னு ஒரு உங்களுக்குள்ளார ஒரு மன திருப்தி ஏற்படும். அப்போ நம்ம வந்து கண்டிப்பாக படிச்சிட்டோம், நம்ம படித்ததுலேருந்து கேள்வி வரும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளால வரணும்னா நீங்கள் எந்த பகுதியிலுமே ஒமிட் பண்ணாமல் எல்லா டாப்பிக்குமே உங்களால் முடிஞ்ச அளவுக்காவது பார்த்துட்டு போயிடணும். எதுவுமே சிலபஸில் இருக்கிறது நான் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா டென்ஷனோட பயத்தோட தான் தொடர்ந்து படிப்பீங்க. கடைசியாக படிச்சுக்கலாம் கடைசியாக படிச்சுக்கலாம்னு நினைப்போம், எதுவும் படிக்க மாட்டோம், அரைகுறையாக தான் படிச்சுட்டு போவோம். தேர்வு நாள் அன்று டென்ஷனோட பயத்தோட போய் தேர்வு எழுதணும்னா நமக்கு தெரிந்த வினாக்கள் கூட தவறாக விடையளிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மாறாக நம்ம வந்து எந்த டென்ஷனும் பயம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லா டாபிக்ஸும் கவர் பண்ணிட்டு நான் படித்ததுலேருந்து கொஸ்டின் பேப்பர் வரும், அப்படி வரக்கூடிய வினாக்களில் ஒரு சிறு தவறு கூட இல்லாமல் நான் தேர்வு எழுத போகிறேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தேர்வு நாளன்று டென்ஷன் இல்லாமல் பயம் இல்லாமல் தேர்வு எழுதும்போது உங்களுக்கு தெரிந்த வினாக்களில் ஒரு சிறு தவறு கூட ஏற்படாது. மேலும் உங்களுக்கு தெரியாத வினாக்களை கூட நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி சரியான விடையளிப்பதற்கு ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதனால எந்த சிறு பகுதிகளை கூட நீங்கள் ஒமிட் பண்ணாம எல்லா டாப்பிக்கும் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் படிங்க. கடைசி பத்து நாளை விட்டுருங்க. இப்போ நாற்பது நாள் இருக்கு அப்படின்னா முப்பது நாள் தான் டைம் இருக்கு. அந்த முப்பது நாட்களுக்குள்ளார புதிய பகுதிகளையும் நம்ம படிச்சாகணும், ரிவிஷனும் செஞ்சாகணும், ரிப்பீட் ரிவிஷனும் செய்யாகணும். முப்பது நாட்களுக்குள்ளார முழுமையாக இந்த தேர்விற்கு வந்து தயாராகணும். கடைசியாக ஒரு ஃபைனல் ரிவிஷன், தேர்வு நேர ரிவிஷன் வந்து கடைசி பத்து நாள் கொடுக்குறோம். தேர்வை சிறப்பான முறையில் எழுதுகிறோம். எல்லாருமே பிஜிஎஸ் ஆகிறோம். அனைவருக்கும் மிக்க நன்றி.